பால்ல வந்து பொதுவா ரொம்ப காமனா கலக்கிற ஒரு விஷயம் வந்து தண்ணீர். இதனால நமக்கு பெரிய சைட் எஃபெக்ட் எதுவும் வரப்போறதில்ல. பட் ஆனா தண்ணி கலப்பாங்க. அதுதான் முதல்ல சொல்லக்கூடிய விஷயம். அத தாண்டி நமக்கு தெரியாதது என்னென்ன அப்படின்னு சொன்னா, பால்ல வந்து ஸ்டார்ச் பவுடர் கலப்பாங்க. அந்த ஸ்டார்ச் கலக்கிறது மூலமா என்ன ஆகும்னா, பாலினுடைய டென்சிட்டி வந்து நல்லா திக்காயிரும். அப்ப இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம்.
ஓகே. தண்ணி ஊற்றும்போது தெரியாமல் இருக்கிறதுக்காக ஸ்டார்ச் வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஒரு ஆமா. திருப்பி இது கொஞ்சம் ஸ்டார்ச்சும் போட்டுறலாம். இது வந்து ஒரு காமனான ஒரு கலப்படம். அப்புறம் யூரியா கலப்பாங்க. யூரியாவும் இதே மாதிரி தான். ஒரு நான் புரோட்டீன் சோர்ஸ் அது. அ திக்னெஸ் அதிகப்படுத்தி குடுக்கும். பட் ஆனா நாள் பட யூரியா கலந்த பால சாப்பிடும் பொழுது கட்டாயம் வந்து அது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துரும். இது தவிர்த்து இதெல்லாம் வந்து நம்ம காமனா பால் ஊத்துறவங்க ட்ரை பண்ற விஷயம். இத தவிர்த்து அ ஒரு நிறுவனமா பண்ணும்பொழுது பால் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு சில அ கெமிக்கல்ஸ வந்து யூஸ் பண்றாங்க. இந்த ஃபார்மாலின், பென்சோயிக் ஆசிட் இதெல்லாம் என்ன பண்ண போகுது அப்படின்னு சொன்னா, அ அந்த திரவ தன்மையா இருக்கிறதுல இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களோட வளர்ச்சிய அது கட்டுப்படுத்திறதுனால, அதனுடைய லைஃப் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். அதனால அதுக்காக அத சேர்த்துட்டு இருந்தாங்க.
பட் அது கலப்படம்னு சொல்ல முடியாது. அது வந்து தேவையான அந்த ரொம்ப நாள் வச்சிருந்து எல்லாருக்கும் சப்ளை பண்ணுறதுக்காக சேர்க்குற விஷயம்.
ஆமா. இது வந்து என்னன்னா, நம்மோ அத திருப்பி நம்ம அப்ரோச் பண்ற விதம் தான். நமக்கு ம மனசுல எப்படி விழுந்திருக்கும் அப்படின்னு சொன்னா, எது ஒரு பொருளையும் நீங்க ப்ராசஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா, அதுல ஏதேதோ கலப்பாங்க. அதனால நமக்கு வந்து அது வந்து ரியல் ப்ராடக்ட்டா வர்றதில்ல. நம்ம வீட்டு வாசல்லயே கறந்து நமக்கு குடுத்துட்டு இருந்த வரைக்கும் எல்லாமே கரெக்ட்டா இருந்தது. அ முன்னாடி இருந்தவங்க எல்லாம் ரொம்ப முன்னோர்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு தூய்மையான என்விரான்மென்ட்ல ஆரோக்கியமா இருந்தாங்கங்கிறதோட நம்ம திருப்பி திருப்பி எல்லா விஷயங்களையும் நம்ம பொருத்தி பார்க்குறோம்.